நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாசுவ வருடம் மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்குது. ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் உண்டு. இவர் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த ஆதிபத்தியத்தை கொண்டு தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ மேச ராசியில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாயோட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்ளுவார் ராகு. அப்படிதான் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ எந்த கிரகத்தின் அதிபதியாய் அந்த கிரகமாவே அவர் செயல்பட தொடங்குவார். ராகுவை வைத்து தகப்பனார் வழிகளையும் கேதுவை வைத்து தாயார் வழிகளையும் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர்களால் நமக்கு என்ன பலன், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எனவே தான் ராகு தந்தை வழிக்காரகன் அப்படின்னும் கேது தாய் வழிக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. தார தோஷம், கலத்திர தோஷம், புதிர் தோஷம், புத்திர தோஷம் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் நம்மளால. ஒருவருடைய வாழ்க்கையில கல்வி, ஞானம், திருமணம், குழந்தை, வேலை, வெளிநாடு, சம்பாத்தியம், நம்ம செய்கின்ற கர்ம வினை, இதை எல்லாத்தையுமே நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு ராகு கேது அப்படிங்கிற முக்கியமான கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு வேலை செய்யும். இப்படிப்பட்ட ராகு கேதுக்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னத நம்ம விரிவாகவே பார்ப்போம். மே மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மீன ராசியில இருந்துட்டு வந்த ராகு கும்ப ராசிக்கும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகு கேது முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் இல்லை, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அதனால மீன ராசியில இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாக போறாங்க. பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்களால நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னோக்கி செல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியால மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ராகு கேதுக்களால 1.5 ஆண்டு காலம் கும்பத்துல ராகுவும் சிம்மத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. கடக ராசிக்கு அஷ்டமத்து ராகு, கும்பத்திற்கு ஜென்மத்துல ராகு, மகரத்துக்கு அஷ்டமத்துல கேது, சிம்மத்துக்கு ஜென்மத்துல கேது அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் இந்த 4 ராசிக்காரர்கள். ராகு பகவானும் கேது பகவானும் நாகம் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதால நாக தேவதையை வணங்கி வந்தீங்கனாலோ அல்லது துர்க்கையையும் விநாயகரையும் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். கும்பராசிக்காரர்களுக்கும் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? மே மாதம் 18ஆம் தேதி இருக்குது ராகு கேது பெயர்ச்சி. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்க போகிறாரு. சப்தமஸ்தானத்துக்கு கேது வர போகிறாரு. 1.5 ஆண்டு காலம் ராகுவும் கேதுவும் அந்த இடத்துல இருந்து பலன்களை கொடுக்க போகிறாங்க.
உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்துட்டு வந்த ராகு பகவான் ஜென்மத்துக்கே மாறார். அப்போ ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். உடன்பிறப்புகளோட வழியில் பிரிவு, சண்டை சச்சரவு, குடும்பத்துக்குள்ள குழப்பம் இதெல்லாமே வரலாம். கொடுக்கல் வாங்கலெல்லாம் ஏமாற்றத்தை சந்திப்பீங்க அப்படிங்கிறதால கொடுக்கல் வாங்கலெல்லாம் நிறுத்திக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல குடும்பத்தில் இருக்கிறவர்களிடம் சரி, உறவினர்களிடத்துலையும் நண்பர்களிடத்துலையும் வச்சுக்காம இருக்கிறது தான் கும்பராசிக்கு நல்லது. தான் உண்டு தம் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய நேரம். சப்தமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதால குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு சலசலப்பு அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு முடிவு செய்ய வேண்டாம். பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம். ஆன்மீகத்தில் நாட்டத்தை செலுத்துங்க. வீடு மாற்றம், இடமாற்றம்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதை ஏற்றுக்கிறது நல்லது. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது, அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழல் கும்பராசிக்காரர்களுக்கு வந்தது அப்படின்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் எந்த விதமான பிரச்சனைகளோடும் இருக்காது, சற்று குறையும் உங்களுக்கு. ஜென்மத்துக்குள்ளேயே ராகு வந்தாலும் ஜென்ம சனியிலிருந்து நீங்கள் விடுதலை அப்படின்னு தான் சொல்லணும் கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசியில் இருந்துட்டு வந்த சனி வந்து மீனராசிக்கு பேச்சு ஆகிட்டாரு. அப்போ ஜென்மத்தில் சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அது நடந்தே இருக்காது. தட்டி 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 போய்கிட்டு இருக்கும். அந்த காரியம் வந்து பாதியில் நின்று போயிருக்கும். அப்படி தடைகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு ஜென்ம சனி ரெண்டாம் இடத்துக்கு போவதால் ஓரளவு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் கும்பராசிக்கு. தற்போது ராகு வந்து அமர போறாரு. சனியை விட மோசமானது ராகு அப்படின்னாலும் குருவோட பார்வை ராகு மீது விழுவுறதால குரு ஸ்கண்டால யோகம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்குது. அப்போ உங்களுடைய சிந்தனைகள் அனைத்துமே தெளிவாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் ஆடம்பரமாக செய்யாமல் சிக்கனமாக செய்யக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது தோன்றும். உங்களை பார்த்தாலே மற்றவர்களுக்கு வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான யோகமும் வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ சிறிய சிறிய முதலீடுல என்ன உங்களால் தொழில் செய்ய முடியுமோ அதை செய்துக்கிட்டு வாங்க. பெரிய முதலீடு போட்டு பெரிய தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்க கூடாது. ஏன்னா பெரிய தொழிலில் லாபமும் வரும், நஷ்டமும் வரும். தொழில் தொடங்கின உடனே நமக்கு வந்து லாபம் கிடைச்சிடாது. அதில் இருக்கக்கூடிய நெளிவு செலவுகளெல்லாம் கற்றுக்கிட்டு அதன் பிறகு தான் நம்மளால் அதில் சாதிக்க முடியும். அப்படிங்கும்போது பெரிய தொகையை நம்ம போடும்பொழுது ரொம்ப யோசித்து செய்கிறது தான் நல்லது. பிரிஞ்ச தம்பதியர்லாம் ஒன்று சேருவீங்க. விவாகரத்தை நோக்கி போய்கிட்டு இருந்த தம்பதியர் கூட இப்போ வந்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்குது. மறுமணம் நடக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. கும்பராசிக்காரர்கள்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்லூரி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அரியரெல்லாம் கிளியர் செய்வீங்க. பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் குரு வந்து உங்களுக்கு பெரிய உதவியை செய்ய போறார். இது வரைக்கும் இருள் சூழ்ந்த இடத்துல இருந்துட்டு வந்த கும்பராசிக்காரர்கள்லாம் வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வாழ்க்கையுமே முற்றிலுமாக மாறும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கடினமாக இருக்கிறது போல தான் தோன்றும். ஆனாலும் அதனை வந்து முடிச்சு காட்டி சாதனை படைப்பீங்க.
ராகு அப்படின்னாலே வில்லங்கம்தான். வில்லங்கமான சொத்துக்களை நீதிமன்றத்தில் ஒப்புதல் பெற்று வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்போ இடம், பூமி, வீடு இதெல்லாம் வாங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வாங்கணும். ஏழாம் இடத்துல இருக்கும் கேதுவால வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படிங்கிறது வரும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குழந்தையோட ஆரோக்கியத்தில் கவனத்தோடு இருக்கணும். மாற்று மதம், வேறு மொழி பேசுபவர்களோடு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டுத்தொழில் செய்கிறவங்கெல்லாம் பார்ட்னர்களோடு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து உங்களை எப்படி சொல்கிறது, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசி தீர்க்குகிறது நல்லது. இல்லையா தனித்து இயங்க முயற்சி செய்யுங்க. முழு தொழிலையும் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். ராகுவோட அருளால் பணவரவு அப்படிங்கிறது உண்டு. கையில் பணம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். கும்பராசிக்காரர்கள்லாம் கணவனாக இருந்தால் மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலையும், மனைவியாக இருந்தால் கணவரோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்தணும். எடுத்த காரியம் செய்து முடிக்கிறதுல போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். பாத சனியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். இனி ஏற்றம், அனுகூலம், அதிர்ஷ்டம் இதெல்லாமே வரும். பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. ராகுகேது பெயர்ச்சியில பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறதுனால கடன்களை அடைச்சு முடிக்கக்கூடிய யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் தடைப்பட்டுக்கிட்டு வந்திருந்த சுப காரியங்கள்லாம் தடை விலகி நடக்கும். பண தேவை சிறப்பாக இருக்கிறதால குடும்ப தேவைகள் அப்படிங்கிறத பூர்த்தியாகும். குடும்பத்தில் பெண் பிள்ளைகளுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கையை வாங்கி வைப்பீங்க. கொடுத்த கடன் அப்படிங்கிறது தடையின்றி நடக்கும். நீங்கள் வரவே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த தொகை கூட இனிமேல் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. என்னதான் சனி வந்து பாதசனியாக இருந்தாலும், ராகு வந்து உங்கள் ராசியிலே இருந்தாலும், சனி பகவானுடைய 9ஆம் இடத்து நேரடி பார்வை உங்கள் ராசியிலேயே விழுது. அப்போ குரு பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது நடக்க போகுது. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நன்மையை மட்டும்தான் செய்யும். ரொம்ப நாளாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாமல் இருந்த கும்பராசிக்காரர்கள்லாம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சியில கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறைய போகுது. மகான்களுடைய தரிசனமும் சித்தர்களுடைய தரிசனமும் கும்பராசிக்காரர்கள்லாம் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். ஏழரை சனியில் எதையெல்லாம் இழந்தீங்களோ, எவ்வளவு மன உளைச்சலில் இருந்தீங்களோ அத்தனையிலையும் மன தெளிவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கும்பராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏழாம் இடத்துல ஜென்மத்தில் இருந்துட்டு வந்த சனி விலகுனாலும் ஜென்மத்துக்குள்ளேயே ராகு வர்ற மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். எளிதில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துக்குங்க. ராகு வரும் பொழுது உங்க புத்தியை கெடுப்பாரு, எண்ணத்தை கெடுப்பாரு. என்னதான் குருவோட பார்வை இருந்தாலும் ராகுவோட வேலை அப்படிங்கிறது இதுதான். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். தப்புன்னு தெரிஞ்சா அதை செய்யவே கூடாது. ஏழுல கேது வர்றப்ப காதலர்கள்லாம் கவனமாக இருக்கணும்.
கணவன் மனைவிலாம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நபரோட தலையீடு அப்படிங்கிறது இருக்க வேண்டாம். அது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்லது.